மச்ச அவதாரமாக ஒரு அவதாரத்தை சொல்லுவாங்க. இந்த மச்ச அவதாரம் பார்த்தோம்னா மீன் சொல்லக்கூடியது. அடுத்ததாக கூர்ம அவதாரம் என்று ஒன்று வரும். கூர்மம் என்று சொல்லக்கூடியது ஆமையாக அந்த வடிவெடுத்துவது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வராக அவதாரம், அதாவது பன்றியாக தோன்றுவது. அடுத்து நரசிம்ம அவதாரம் என்பது மனித உடலும் சிங்க முகமும். வாமன அவதாரங்கிற ஒரு பிராமண சிறுவனாக வந்து அவதரிக்கிறது. அது மாதிரி பரசுராம அவதாரம் தெரியும், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், பலராம அவதாரம், இப்படி ஒரு அவதார வரிசைகள் சொல்லப்படுகிறது. இனி இந்த அவதார லிஸ்ட்லயே சேராம இன்னும் நிறைய அவதாரங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா மோகினி அவதாரம் சொல்லுவோம். மோகினி அவதாரம்னா அதை நமக்கு அருள்நூல்ல கொடுத்திருப்பாரு ஐயா. அதாவது அந்த வல்லரக்கன் கோட்டையிலே வடிவெடுத்தேன் நான் மகனேன்னு சொல்லிட்டு அந்த வல்லரக்கனை அழிப்பதற்காக ஒரு மோகி மோகினி அவதாரமாக நாராயணர் வந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதியாக இறைவன் அவதரித்தது. அதாவது திரேதாயுகத்திலே அந்த மாய சீதையாக அங்கே அசோகவனத்தில் சிறையிருந்தவள், அவருடைய பெயர் வேதவல்லி தாயார். இந்த வேதவல்லி தாயார் என்பவள் அக்னி தேவனுடைய மகள். அவள் மகாலட்சுமியுடைய அம்சம்தான். அப்போ அந்த அம்மையை வெங்கடாஜலபதியாக ஐயா அவதரிக்கும் போது திருக்கல்யாணம் முடிந்ததாக அந்த தல புராணம் கூறுகிறது. இப்படி பாணனுடைய குலத்தில் வந்தார்னு சொல்லுவார் அகிலத்திரட்டுல. அதாவது பாணபத்தனுடைய புகழை நிலைநாட்டுவதற்காக ஒரு விறகு வெட்டியாக வந்து யாழ் மீட்டி பாடியதாக அது ஒரு வரலாறு. அது நான் சிவபெருமான் வந்ததாக வரலாறு வரும். அதுபோல தோழனாய் தோன்றி நிற்பவர், தோழன்னா அழகராக, அழகம் பெருமாளாக நாராயணரை தோன்றி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை மதுரையில் நடத்தி வைப்பதாக ஒரு வரலாறு. அதுவும் ஒரு அவதாரமாக போற்றப்படுகிறது. இப்படி இறைவனுடைய அவதார வரிசை என்பதை நம்ம நீண்டுகிட்டே போகும். ஏன்னா இறைவனுடைய சூட்சங்கள் அவ்வளவு சூட்சங்கள் இருக்கு. அதுல அவர் சில விஷயங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதை நம்ம படிக்கிறோம், அதை நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஆனா அதை தாண்டியும் இறைவனுக்கு எத்தனையோ அவதாரங்கள் இருக்கிறது. சிம்பிளா சொன்னா இறைவனுடைய அவதாரங்களை கணக்குல நம்ம எடுத்துக்கொள்ளவே முடியாது.